இன்னைக்கு நம்ம கேஸ் ஸ்டடியில பேசக்கூடிய டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். நாம எல்லாருமே எல்லா நேரத்துலயுமே ரொம்ப கவனமா இருப்போம் அப்படின்னா இல்லை, ஆமாவா? இப்போ கவனமின்மையும் இருக்கும், கவனம் இல்லாமலும் இருப்போம். ஸோ நாம எந்தெந்த விஷயத்துலலாம் கவனம் இல்லாம இருப்போம், அதுக்கான தீர்வு என்னன்னா அப்படின்றத நம்ம இன்னைக்கு பேச போறோம். நாம எல்லா விஷயங்கள்லையுமே சில விஷயங்களை ரொம்ப கவனமா இருப்போம். இப்போ லைக் நமக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம், நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் போட்டே ஆகணும். இப்போ தீபாவளியே வருது, தீபாவளிக்கு நம்ம வந்து நமக்கு பிடிச்சமான ட்ரெஸ் அப்படின்னா அதை ரொம்ப பேம்பரிங்காக கொண்டு போய் ஒரு இடத்துல பத்திரமா வைப்போம். ரொம்ப காஸ்ட்லியாக எடுத்துட்டு போனால் பத்திரமா வைப்போம். நம்மளோட ஷூ அப்படின்னா ரொம்ப பத்திரமா வைப்போம். நம்மளோட ரெக்கார்ட் நோட்டுனா பத்திரமா வைப்போம். எதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமானதோ அதுல ரொம்ப கான்சியஸாக இருக்கும், ரொம்ப கவனமா இருக்கும் இல்லையா? அதே போல சில நேரங்கள்ல அதுவே என்ன ஆயிடும், சொதப்பினும், நமக்கு கவனம் இல்லாம போகும் இல்லையா? அது மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரும் எந்த விஷயத்துல கவனம் இல்லாம இருக்கீங்க? அர்ச்சனா சொல்லுங்க.
மேம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு கல்வி, நம்ம படிக்கிற விஷயத்துல எப்படி கவனம் இல்லை? இப்போ வீட்டுக்கு போனோடனே அந்த ஓகே படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் வந்துட்டு சரி புக்கு திறந்து தான் வச்சிருப்போம். ஆனால் வந்துட்டு வேற எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருப்போம். அதில் வந்துட்டு என்ன அது என்ன பற்றி யோசிச்சுட்டு இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது மேம்.
சிந்தனையெல்லாம் வேற பக்கம் இருக்கும்.
ஆனால் வந்து புக்கு அங்கே தான் இருக்கும்.
ம்.
சரி மறுபடியும் சொல்லிட்டு படிக்கலாம் சொல்லி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஃபோன் நோண்டலாமா அப்படின்னு அதில் கவனம் மாறிடும்.
ம். ம்.
ஸோ இதனால வந்துட்டு படிக்கிறது வந்து பாதிப்பு வரும், மதிப்பெண்களும் குறைவா வரும் மேம். ஸோ அதனால
நம்ம வந்து படிக்கணும்னு தான் நினைக்கிறோம், ஆனாலும் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு வேற வேற திசைகள்ல திருப்புது.
ம்.
இது பொதுவாகவே நம்மளுடைய மூளை பதிவுகள்லேயே வந்து ஒரு மனுஷனால ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு விஷயத்த மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேல ஆப்வியஸா என்ன ஆகும், யாரா இருந்தாலுமே நம்மளுடைய மூளைப்பதிவு வேற வேற ஒரு விஷயத்துக்கு கான்சன்ட்ரேட் வந்து போக தான் செய்யும். ஸோ இதுக்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட கான்சன்ட்ரேஷனை வேற வகையில், இப்போ நம்ம படிச்சுட்டே இருக்கோம் அப்படின்னா படிச்சுட்டே இருக்கும்போது என்ன செய்யலாம்னா எழுதலாம், பக்கத்துலேயே நம்ம அதை எழுதி பார்க்கலாம். இன்னொன்று டயக்ராம்ஸ் மூலமா போட்டு பார்க்கலாம், நம்பர்ஸ்ல குறிப்பெடுக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்க மல்டிபிள் ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, மொபைல்லையே வச்சுட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அச்சடிச்சு மாறும், ஒவ்வொன்றா மாறும். நீங்க அதையே வந்து வேற வேற ட்ரைல பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பசில் விளையாடலாம், அதுலேயே வந்து நம்பர்ஸ் போடலாம், டயக்ராம்ஸ் போடலாம், வேற கலர்ஸ்ல யூஸ் பண்ணலாம். அப்புறம் நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் நீங்க எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா இதை என்ன பண்ணிக்கலாம்னா மாத்திக்கலாம். உங்களுக்கு எந்த வகையில பிடிக்குமோ அந்த மாதிரி மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா எஜுகேஷனுக்கு என்ன பண்ணிக்கலாம், கவனம் இல்லாம, நம்ம கவனம் இல்லாம இருக்கிறதுல இருந்து தப்பிச்சு ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா சில விஷயங்களை பக்காவா பண்ணிடலாம். சரிங்களா? அஸ்வினி சொல்லுங்க.
நம்ம வந்து சமைக்கும் போது கவனம் இல்லாமல் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம சமைச்சிட்டே இருப்போம், டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு சொல்லிட்டு அந்த அடுப்பை வந்து ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அப்படியே போயிடுவோம்.
ம்.
அது வந்து கருகிரும்.
ம்.
அதனால நம்மளுக்கு தெரியாது, அந்த ஃபோன் கால்லேயே நம்ம முங்கி போயிடுவோம்.
இது எல்லாமே மறக்கிறது தான்.
இல்லைன்னா இப்போ யாராவது சொந்தக்காரங்க கூப்பிட்டாங்கன்னா அதிலே பேசிட்டு உட்காந்துருப்போம்.
ம்.
அது வந்து என்ன ஆகும்னா அந்த தீ பிடிச்சிரும்.
ம்.
ஓரளவுக்கு மேலே அடுப்பு ரொம்ப சூடாச்சுன்னா தீ பிடிச்சிரும். அப்புறம் ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம போய் பார்ப்போம். அதனால நம்ம சமைக்கும் போது கவனத்தோட சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம பேசிக்கலாம். இப்போ சமைக்கும் போது கவனமாக இருக்கணும்.
நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு இப்ப எல்லாருமே வந்து அடுப்புல சமைக்கிறதுல எல்லாருமே சமையல் எரிவாயுல தான் சமைக்கிறோம். அப்படின்றப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தோசைக்கல்லே வைக்கிறோம்னாலும் அந்த ஹீட் அப்படின்றது வரும்போது பிளாஸ்ட் ஆகுற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா எல்லா நேரத்துலையும் நம்ம என்ன பண்றது இல்ல, அந்த இடத்துலயே நிக்கிறது இல்ல. நாம வந்து பல விஷயங்கள், ஒரு குழந்தை கூப்பிடுறதா இருக்கட்டும், இல்லை ஃபோன் கால் வர்றதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், இங்க இருந்து மாறிடுறோம். அதுக்கான ஆன்சரும் ஹர்ஷினி சொல்லிட்டாங்க. எந்த வேலையை நாம செய்யறோமோ அந்த வேலையை அப்பவே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை செய்யலாம். இல்ல நான் மல்டிபிள் டாஸ்க் பண்ணுவேன் அப்படின்னா அங்கிருந்தே நீங்க பண்ணி அந்த வேலையை ரெண்டு வேலையும் சிறப்பாக செய்யலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும். மாறி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கவனம் இல்லாம இருக்கு சமைக்கிறப்பதான்?
சமைக்கிறப்ப தான். கிச்சனுக்குள்ள போறோம் அப்படின்னாலே போயிட்டு வெளியே வரோம்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வெளியே வரணும். இடையில இந்த ஃபோன் கால்ஸ் எந்த வேலையா இருந்தாலும் பார்க்கவே கூடாது.
ம். ம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் கால்ஸ் இந்த மாதிரிலாம் அட்டன் பண்றப்ப அது ஒன்று. அடுத்து இந்த குக்கர்லாம் இதாகும் போது ஹை ஸ்பீடில் வச்சுட்டு சீரியல் பார்க்குறது வந்து அந்த மாதிரிலாம் போயிட்டு ஓப்பன் ஞாபகம் இல்லாமல் ஓப்பன் பண்ணிடுறாங்க மேம்.
எத்தனை விசில் வந்தது ஞாபகம் இருக்காது, விசில் வந்துதா வரலையா அப்படின்றதெல்லாம் ஞாபகமே இருக்காது.
சீக்கிரமா ஓப்பன் பண்ணிடுறாங்க.
ஓபன் பண்ணிடுறாங்க.
ஓப்பன் பண்ணால் அது உயிர் பலி ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கடுத்து 10 நிமிஷம் சமையல்னாலுமே ஃபோனை வந்து அந்த கிச்சனுக்குள்ள கொண்டு போகவே கூடாது. முடிச்சுட்டு வந்து தான் எல்லாமே பார்க்கணும் அந்த மாதிரி.
Okay, perfect. நீங்க சொல்லுங்க ரேஷ்மா.
ரோட் கிராஸ் பண்ணும்போது கவனம்.
ரொம்ப கவனமா இருக்கணும். ம்.
மோஸ்ட்லி வந்துட்டு எல்லா கவனக்குறைவும் வந்துட்டு ஃபோன் பார்க்கறனால தான் வரும். ரோடு கிராஸ் பண்ணும்போது ஃபோன் பேசாமல் இருக்கிறது, அப்புறம் குழந்தைங்கள வந்துட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போகிறது, வயசானவங்கள இது பண்ணுறது அப்படி இருக்கணும்.
ம். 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 ஓகே.
இதெல்லாம் வந்துட்டு கவனமாக கற்றுக்கிட்டா மோஸ்ட்லி
ஓகே. மொபைல் ஃபோன் இல்ல அப்படின்றாலே நமக்கு கவனம் எதுல வந்துரும்? நாம செய்யற செயல்ல வந்துரும். அதுதான். ஏன்னா மொபைல் ஃபோன் அப்படின்றது பேசுறதுல இருந்து பாக்குறதுல இருந்து எல்லா விஷயமுமே அந்த மொபைல் ஃபோன்ல இருக்கிறதுனால எந்த விஷயமே நம்மளால கவனமா செய்ய முடியல. படிக்கிறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து எல்லாமே இல்லைங்களா? சரி சொல்லுங்க மஞ்சு.
படிக்கும்போது படிக்கும்போது நம்ம வந்துட்டு புக்கில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்.
படிக்கும்போது.
ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களாகட்டும் யாராக இருந்தாலுமே படிக்கும்போது மொபைல் ஃபோன், அதில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலே மொபைல் ஃபோனுக்கு மாறிடுறாங்க. ஸோ அதனால நம்ம எடுக்கிற மதிப்பெண்கள் எல்லாமே கம்மியாக வருது.
ம்.
அண்ட் நம்மளோட கவனமும் அதில் இல்லாமல் போகிறதுக்கு காரணமே நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன்னால தான்.
ம்.
ஸோ ஒரு வேலையை முழுசாக எடுத்தால் அதை முடிச்சுட்டு தான் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இல்லைன்னா அதில் முழுசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. சரி முத்து.
வண்டி ஓட்டும் போது இப்போ வந்து நம்ம வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
வண்டி ஓட்டு.
இப்போ வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஃபோன் பேசிகிட்டு போவோம்.
ம்.
இப்போ பேசிகிட்டு போகும்போது பின்னாடி வரவங்க ஏதாவது ஹார்ன் அடிப்பாங்க, அது கேட்காது, அதனால் விபத்து நடக்கும்.
ஓகே. ஆமா. ம்.
ஒரு 2 நிமிஷம் அதை தள்ளி வச்சுட்டு நம்ம சைடில் எங்கேயாவது வண்டியை பார்க் பண்ணிட்டு பேசிட்டு போனால் அந்த விபத்துலேருந்து தப்பிக்கலாம். அந்த மாதிரி தான் காரில் இப்போ நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது இந்த டிஸ்பிளேல வந்து நம்ம படம் அதுன்னு பார்த்துட்டு இருப்போம்.
ம். ஆமா.
அது வந்து இல்லாமல்
ரெண்டு பக்கமே ப்ளூடூத்ல மாட்டிக்கிறாங்க. ரெண்டு பக்கம் மாட்டிக்கிட்டா பின்னாடி வர்றதும் கேட்காது, ஒரு சவுண்டும் கேட்காது.
இந்த மாதிரி.
ஸோ இதுலலாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம உயிர் சம்மந்தப்பட்டது தான். அதனால வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். சொல்லுங்க. சரி.
மேம், நான் வந்துட்டு நடந்து போகிறது, ரோட்டில் நடந்து போகிறது ஒன்று. நிறைய பேர் ஃபோன் பேசிகிட்டே போவாங்க.
ம் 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 ம்.
அப்புறம் விளையாண்டுட்டு போவாங்க. அதுதான் ஹைலைட்.
ஓ.
அது கூட இருக்கவங்க கூட விளையாண்டுட்டு போகிறது. குழந்தைங்கள வந்துட்டு ஒரு சைடில் கூப்பிட்டு போகும்போது கையை பிடிச்சி கூட கூட்டிகிட்டு போக மாட்டாங்க.
ம்.
அவங்க சைடு போகும்போது அது டக்குன்னு அந்த குழந்தைங்க ரோட்டில் வரும்போது வண்டி ஓட்டுறவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய இது ஆகுது.
கிராஸ் பண்ணிருக்கோம். ஓகே. ஓகே. நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுல நம்ம கவனமா இருக்கணும். நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே எதை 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 மையப்படுத்தி இருக்கு?
முக்கியமான
கவனம் தான்.
கவனம்.
இப்ப நம்ம ஒரு விஷயத்த கவனத்தோட ரொம்ப ஆழ்ந்து ரொம்ப பிடிச்சு செய்யணும், அந்த செயல் மட்டும்தான் அப்படின்னா அதை நம்ம கவனமா பண்றோம். நம்ம கையில ஒரு மொபைல் இருக்கு, இல்ல நம்ம கூட வேற ஒரு விஷயம் நம்ம மூளைக்குள்ள பதிவாயிட்டு இருக்கு, பயணம் செஞ்சுட்டு இருக்குன்னா அந்த விஷயம் என்ன ஆகாது, சக்சஸ்ஃபுல்லா முடியாது. ஸோ நம்ம சமைக்கிறதாகட்டும், வண்டி ஓட்டுறதாகட்டும், படிக்கிறதாகட்டும், எல்லா விஷயத்துலையுமே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இன்னொன்னு, கவனமா இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்றத ஒரு நிமிஷம் நம்ம யோசிச்சோம்னாலே என்ன பண்ணுவோம், ரொம்ப கவனமா இருப்போம்.
கவனமா.
ஸோ நீங்க இனிமே கவனமா இருக்கணும், கவனமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன்.
கவனமா இருக்கும்.
எல்லாருமே ரொம்ப நல்லா பேசுனீங்க. நன்றி.
Thank you.